இப்போ அடுத்தது நம்ம குளிகன் தான் பார்க்க போகிறோம். குளிகன் மாந்தி அப்படின்னு சொல்லிட்டு சனீஸ்வர பகவானுக்கு ரெண்டு குழந்தைகன்னு சொல்லி சொல்லுவாள். இந்த குளிகன் வந்து நல்ல நேரங்களுக்காகவே உருவாக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள், நல்ல காரியங்களுக்காக. இப்போ அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, அது பாருங்க, சனி, வெள்ளி, வியாழன், புதன், செவ்வாய், திங்கள், ஞாயிறு, இப்படி ரிவர்ஸில் சனிக்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வெள்ளிக்கிழமை வரைக்கும் ரிவர்ஸில் வச்சுக்கணும். வச்சுண்டு சனிக்கிழமை அன்னைக்கு ஆறு டு ஏழரை குளிகன், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏழரை ஒம்பது குளிகன், வியாழக்கிழமை அன்னைக்கு ஒம்போதுலேருந்து பத்தரை குளிகன், புதன்கிழமை அன்னைக்கு பத்தரை டு பன்னெண்டு குளிகன், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பன்னெண்டுலேருந்து ஒன்றரை குளிகன், திங்கக்கிழமை அன்னைக்கு ஒன்றரை மூணு குளிகன், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மூணுலேருந்து நாலரை குளிகன். இது நிறைய பேருக்கு தெரியாது. ராகுகால யமகண்டத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த குளிகன்கிறது என்ன, அது எதுக்காக அப்படின்லாம் வந்து கேட்பா. குளிகனுக்கு ஒரு கதையே இருக்குது. குளிகன் எதுக்காக உருவாக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி கதையே இருக்குது. அவர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுகள் நிறைய செய்வார். இப்போ ஒரு நகை வாங்கணும், ஒரு பட்டு புடவை வாங்கணும், இப்போ கல்யாண பொண்ணுக்கே வாங்க போகிறோம், ஒரு விசேஷத்துக்காக வேண்டி நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னா இதெல்லாம் குளிகன் வேலையில் செய்யலாம். அது வந்து பெருகும்னு சொல்லுவாள். பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்ற பழமொழி உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்குமே. அந்த மாதிரி தான் குளிகன். குளிகனில் செய்கிற காரியங்கள் பெருகும். அதே மாதிரி அந்த சமயத்தில் முக்கியமாக குளிகனை எதுக்காக நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னா, சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடன் நிறையா இருக்கும். அவளுக்கு அந்த கடனை அடையவே அடையாது, வட்டியை தான் கட்டின்னு இருப்பாள். அசலில் போய் காசு சேரவே சேராது. இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நகையை அடமானம் வச்சுட்டே இருப்பாங்க, கடன் வாங்கிகிட்டே இருப்பாங்க, வட்டிக்கு வாங்கிகிட்டே இருப்பாங்க. அதை வாங்கி வாங்கி இப்போ இந்த கடன் வாங்குறது, இந்த வட்டி அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்குறது, திருப்பி அதுக்கு வட்டி அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்குறது. ஆக கடன் வாங்கி வாங்கி வட்டி தான் கொடுத்துட்டு இருப்பாங்களே ஒழிஞ்சு அசலில் போய் சேரவே சேராது. அவள் அதேமாதிரி கடன்கள் பயங்கர கடன் இருக்கும். அப்புறம் அதேமாதிரி பித்திருக்கடன்கள், இந்த மாதிரி கடன்கள்லாம் நிறைய இருக்குது. அதில் இது நம்ம வந்து பணத்துக்கான கடன். இந்த கடன்களை அடைக்கிறதுக்கு முக்கியமானவர் யாருன்னு கேட்டார்னா குளிகன் தான். இந்த குளிகன் வேலையில் நீங்கள் போய் ஒரு கடனை அடைக்கணும். ஒரு பேங்க்குக்கே பணம் கட்டுறதுன்னா ஜிபே பண்ணலாம், இல்லை பேங்க்கில் போய் கட்டி விட்டுட்டு வரலாம், இல்லை தெரிஞ்சவங்கன்னா நேராக அந்த பணத்தை கொடுக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் அந்த நகையை திருப்புறதுன்னா அதுக்கு போய் கொஞ்சோண்டு பணம் கூட கட்டிட்டு வரலாம். இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு அடகு வச்சுருக்கீங்க அப்படின்னா அப்போ ஒரு ஐ ஐநூறுரூவாயை கூட கொண்டு போய் அந்த அடமான சீட்டில் அந்த வேலையில் கட்டிட்டு வரலாம். இப்படியெல்லாம் நீங்கள் செய்யும்பொழுது இந்த கடன்கிறது ரொம்ப டக்குன்னு அடையும். இதெல்லாம் நீங்கள் அனுபவபூர்வமாக தான் அனுபவிக்க முடியும், சொல்லி இதெல்லாம் தெரியாது. ஆனால் குளிகன் வந்து அவ்வளோ ஒரு முக்கியமானவர். நம்ம நினப்போம், ஆமாம் கடன் தானே, இதுக்கு கொண்டு போய் குளிகன் வேலையில் அப்படின்னு நீங்கள் நினப்பீங்க. அப்படி நினைக்காம நீங்கள் போய் அந்த கடன் செய்யும் பொழுது கடனுக்கானது இல்லை உங்களுக்கு போக முடியல, கொண்டு போய் கொடுக்க முடியாது, பேங்க்கில் கட்ட முடியாது, வேறு ஏதோ பிரச்சனைன்னா அந்த நாளைக்கு ஒரு கவர் எடுத்துக்கணும். கவர் எடுத்துட்டு அந்த கவரில் நீங்கள் யாருக்கு கொடுக்கணுமோ அவங்க பேரை எழுதணும். பேங்க்காக இருக்கலாம், இல்லை யார் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், அடமானமாக இருக்கலாம், ஏதோ ஒன்று பேங்க்காக இருந்தால் அந்த பேங்க் பேரை எழுதிட்டு அந்த கவருக்குள்ளே ஒரு நூறுரூபா கூட நீங்கள் அந்த வேலையில் குளிகன் வேலையில் டெய்லி போட்டுண்டே வரலாம். போட்டுண்டே வரும்பொழுது நீங்கள் எதிர்பாராத விதமாக உங்கள் கடன் கட்டாயம் எவ்வளோ கோடி கோடியாக கடன் வாங்கியிருந்தாலும் அடப்படும். ஆனால் இன்றைக்கி இன்றைக்கி எடுத்து வச்சுட்டேன் நாளைக்கு அடப்படலைன்னா எந்த ஒன்றுமே அந்த மாதிரி நடக்காது. எதாக இருந்தாலும் அதுக்குன்னு அந்த மந்திரங்கள் உரு ஏறணும், நம்ம செய்கிற காரியங்கள் உரு ஏறணும். அப்படி ஏறும் பொழுது தான் அதுகள் தக்க பலனை கொடுக்கும். கொஞ்சம் நாளைக்கு நீங்கள் இந்த மாதிரி எடுத்து எடுத்து வச்சுட்டே வந்தீங்க, கட்டின்னு வந்தீங்கன்னா கட்டாயமாக அந்த கடன் அடையும். இதுதான் வந்து முக்கியமாக வந்து குளிகனுக்கு. ரெண்டாவது நல்ல காரியங்கள் எல்லாமே அதில் செய்யலாம். ஆனால் சில பேர் சொல்கிறாங்க குளிகை வேளையில் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி எனக்கு டீட்டெயிலாக தெரியல. கல்யாணம் பண்ணால் வளரும்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் கல்யாணங்கள் வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து கான்ட்ரவர்சி இருக்குது. அதனால் அதை பற்றி எனக்கு கரெக்டாக தெரியல. ஆனால் அபரகாரியங்கள் அந்த குளிகன் வேலையில் செய்யக்கூடாது, அது நிச்சயம். அபரகாரியங்கள்னாக்கா இப்போ இந்த யாரோ ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அந்த காரியங்கள் செய்கிறோம் இல்லையா, அதை செஞ்சோம்னா திருப்பி திருப்பி அது வளருமா. அதனால குளிகன் சமயத்தில் அந்த இதை எடுக்க மாட்டாங்க, அந்த காரியங்களை வந்து அப்போ எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் அப்போ வந்து அதை செய்யக்கூடாது. அது மாதிரி குளிகன் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். குளியன் பார்க்க குளிகன் பார்க்கறதுக்கான வாய்ப்பாடு இதுதான். இப்போ நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது தான். இந்த மாதிரி நீங்கள் குளிகன் பார்த்து நகைகள், பணங்கள், இது புடவைகள், வெள்ளிகள், நவரத்தனங்கள், நகைக்கடை வியாபாரிகள்லாம் கூட அந்த வேலையில் வாங்கி வாங்கி ஸ்டாக்கெல்லாம் போடலாம். போட்டால் இன்னும் இன்னும் அந்த நகைக்கடையெல்லாம் நல்லா பிரபலமாகும். அதே மாதிரி உங்களுடைய கஸ்டமர்களுக்கு நீங்கள் அந்த குளிகன் வேலையில் வாங்கிக்கோங்கம்மா அப்படிலாம் சொல்லும்போது உங்களுக்கு கஸ்டமர்கள் ஜாஸ்தியாவாங்க. அவங்களுக்கு உங்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை வரும். இந்த வேலையில் கு வாங்கும்பொழுது அவங்களுக்கு இன்னும் இன்னும் பெருகும். சில நகைக்கடை பார்த்துருக்கோம் நம்ம, அவங்கள்ட்ட ஒன்று வாங்கினா நமக்கு சேர்ந்துட்டே இருக்கும். சில இடத்துல போய் நம்ம ஒன்று வாங்கினோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நம்மளால் வாங்கவே முடியாது, அதெல்லாம் அடமானம் போயின்னு இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் என்னென்னா இந்த மாதிரியான வேலைகள்லாம் நம்ம வாங்கியிருப்போம். அதனால நமக்கு அது விருத்தி ஆகும். எதெல்லாம் விருத்தி ஆகணும்னு நம்ம நினைக்கிறோமோ அது எல்லாத்தையும் குளிகன் வேலையில் நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் உபயோகப்படுத்தி பார்த்துட்டு கமெண்ட்டு சொல்லுங்கள். அப்புறம் முக்கியமாக ஒன்று, குளிகன் வேலையில் கம்பல்சரியாக கடன் வாங்கவே கூடாது. அந்த வேலையில் போய் யார்ட்டையாவது நம்ம கடன் வாங்குறது, நகை அடமானம் வைக்கிறதெல்லாம் வச்சோம்னா அந்த கடனை வந்து நம்மளால் அடைக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். அதனால் குளிகன் வேலையில் கடன் வாங்கவே கூடாது. இது எல்லாத்தையும் நீங்கள் நல்லா குறித்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் உபயோகப்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு இதில் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். எல்லோரும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.